மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய குருமுதல்வராக அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். மடு திருப்பதியில் கடந்த ஐந்து நாட்கள் மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானத்தின் நிறைவில் வெள்ளிக்கிழமை பதினான்காம் தேதி இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டது. ஒரு மறைமாவட்டத்தின் குரு முதல்வர் பதவி என்பது மறைமாவட்ட ஆயருக்கு அடுத்த நிலையில் உள்ள உயர் பதவியாகும். மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய குரு முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ள அருள் திரு தமிழ்நேசன் அடிகளார் மன்னார் மாவட்டத்தின் முருங்கன் கிராமத்தில் காலம் சென்ற திரு திருமதி சந்தான் பாவிலு தம்பதியருக்கு பதினோராவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்தார். முருங்கன் மகா வித்தியாலயத்தில் தனது ஆரம்ப கல்வியையும் யாழ்ப்பாணம் புனித சம்பத்திசியார் கல்லூரியில் தனது உயர்தர கல்வியையும் கற்றார். யாழ்ப்பாணம் புனித மார்ட்டினார் சிறிய குருமடத்தில் தனது ஆரம்ப குருத்துவ உருவாக்கத்தை பெற்ற இவர் தனது மூன்று வருட மெய்யியல் கல்வியை கண்டி தேசிய குருத்துவ கல்லூரியிலும் நான்கு வருட இறையியல் கல்வியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியிலும் கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அன்றைய மன்னார் மாவட்ட ஆயர் மேதகு இராயப்பு யோசப் ஆண்டகை அவர்களினால் மன்னார் மறைமாவட்ட குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். வங்காலை, மன்னார் ஆகிய பங்குகளில் உதவி பங்கு தந்தையாகவும் தலைமன்னாரில் பங்கு தந்தையாக மூன்று வருடங்களும் பணியாற்றினார். தொடர்ந்து மன்னார் மறைக்கல்வி இயக்குநராக ஐந்து வருடங்களும் கலையருவி எனப்படும் சமூக தொடர்பாடல் அருட்பணி மைய இயக்குநராக ஏழு வருடங்களும் மன்னார் மறைமாவட்ட கிறிஸ்தவ ஒன்றிய மற்றும் சர்வமத உரையாடல் ஆணைக்குழுவின் இயக்குநராக ஒன்பது வருடங்களும் மன்னா என்ற மறைமாவட்ட பத்திரிகையின் ஆசிரியராக பதினான்கு வருடங்களும் மன்னார் சிறிய குருமட அதிபராக ஐந்து வருடங்களும் மன்னார் மறைமாவட்ட செனட் சபையின் செயலாளராக ஐந்து வருடங்களும் பணியாற்றினார். தற்போது தோட்டவெளி வேதசாட்சிகள் இராக்கினி திருத்தலத்தின் பரிபாலராகவும் தோட்டவெளி பங்கு தந்தையாகவும் மன்னார் மறைக்கோட்ட முதல்வராகவும் பணியாற்றி கொண்டிருந்த நிலையில் இந்த புதிய பணி பொறுப்பு அடிகளாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நேசன் அடிகளார் சிறந்த கல்வி தகமை கொண்டவராக விளங்குகின்றார். ரோமாபுரியில் உள்ள ஊர்பானியா பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் மாணி பட்டத்தையும் இறையியல் மாணி பட்டத்தையும் பெற்றுக்கொண்ட இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழில் எம் ஏ பட்டத்தையும் கிறிஸ்தவ நாகரிகத்தில் எம்பில் பட்டத்தையும் பெற்றுள்ளார். தற்போது கண்டி பேராதெனிய பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் கலாநிதி பட்டத்தையும் நிறைவு செய்யும் நிலையில் உள்ளார். சிறந்த தமிழ் அறிஞராக திகழும் தமிழ்நேசன் அடிகளார் பத்துக்கும் அதிகமான நூல்களை எழுதியுள்ளார். பல தேசிய சர்வதேச தமிழ் மாநாடுகளில் பங்கேற்றுள்ளார். பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகளில் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மன்னாரில் மன்னார் தமிழ்ச் சங்கத்தை நிறுவி அதன் தலைவராக இரண்டு தடவைகள் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான்கு நாள் மன்னார் தமிழ் செம்மொழி மாநாட்டையும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மூன்று நாள் தமிழ் தூது அடிகளாரின் நூற்றாண்டு விழாவையும் மன்னாரில் மிக பிரம்மாண்டமாக நடாத்தி தேசிய சர்வதேச கவனத்தை பெற்றுக்கொண்டார். இந்த இரண்டு மாநாடுகளும் அடிகளாரின் செயல்திறனை வெளிப்படுத்திய இருபெரும் நிகழ்வுகளாகும். அடிகளாரின் தந்தை திரு சந்தான் பாவிலு அவர்களும் அவருடைய தந்தை திரு மரியான் சந்தான் அவர்களும் பல கத்தோலிக்க நாட்டுக்கூத்து நாடகங்களை எழுதிய புலவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈழத்தின் முதுபெரும் அறிஞர்களான நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் மற்றும் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் வழியில் தமிழ் பணி புரியும் அடிகளார் தொடர்ந்தும் எழுதியும் தமிழ் மாநாடுகளில் பங்கெடுத்தும் வருகின்றார். சமய பணியையும் தமிழ் பணியையும் தனது இரு கண்களாக கொண்டு இடையராது பணியாற்றும் அடிகளாரின் திறமையையும் செயற்திறனையும் அங்கீகரிக்கும் முகமாக மன்னார் மறைமாவட்ட திருச்சபை மறைமாவட்ட குரு முதல்வர் பணிப்பொறுப்பை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.